Welcome to GiLi BiLi Kids Universe.
பழைய காலத்தில் ஒரு மன்னனின் அரண்மனையில் ஒரு இந்து பண்டிதர் ஒரு யாகத்தை நடத்த வந்தார். யாகம் முடிந்ததும் மன்னன் அவரிடம் மூன்று கேள்விகள் கேட்டார். கடவுள் எப்படி இருப்பார்? கடவுள் எவ்வளவு தொலைவு வரை காண முடியும்? கடவுள் என்ன செய்கிறார்? பண்டிதர் சிறிது யோசனைக்கு நேரம் கேட்டார். மன்னன் அவருக்கு ஒரு மாத அவகாசம் அளித்தார். பண்டிதர் வீட்டுக்குச் சென்று சிந்திக்கத் தொடங்கினார். ஆனால் அவருக்கு துல்லியமான பதில்கள் கிடைக்கவில்லை. ஒரு மாதம் முடிவடைய அவர் மிகவும் கவலையில் மூழ்கியிருந்தார். அந்த பண்டிதரின் புத்திசாலி மகன் அப்பாவின் மன வருத்தத்தை கவனித்தான். அப்பா, உங்களுக்கு என்ன சிரமம் என்று கேட்டான். பண்டிதர் மன்னன் கேட்ட மூன்று கேள்விகளைச் சொன்னார். மகன் கேட்டான், அவ்வளவுதானா? கவலை வேண்டாம். அந்த நாளில் என்னை அரண்மனைக்கு அழைத்துச் செல்லுங்கள், நான் பதிலளிக்கிறேன். அப்பா ஆச்சரியப்பட்டார். நீ இப்போது பதில் சொல்ல முடியாதா? மகன் சிரித்துக்கொண்டே கூறினான், இல்லை, மன்னனின் முன்பே பதிலளிக்க விரும்புகிறேன். பண்டிதரும் அவரது மகனும் மன்னரின் அரண்மனைக்குச் சென்றனர். மன்னன் கேட்டார், பண்டிதரே, பதில்கள் தயார் பண்ணியுள்ளீர்களா? பண்டிதர் கூறினார், அரசே, என் மகனை கொண்டு வந்திருக்கிறேன். அவன் மிகுந்த ஞானமுள்ளவன். அவன்தான் பதில்கள் அளிப்பான். மன்னன் அந்த பையனை நோக்கி முதல் கேள்வியை கேட்டார். கடவுள் எப்படி இருப்பார்? அந்த பையன் பதிலளிக்காமல் மன்னனை நோக்கி கூறினான், அரசே, நீங்கள் மகா மன்னராக இருந்தாலும் ஒரு விருந்தாளி வந்தவுடன் அவருக்கு குடிக்கத் தண்ணீர் கூட கொடுக்காமல் கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விட்டீர்கள். மன்னன் உணர்ந்துவிட்டு உடனே பாலை கொண்டு வரச் செய்தார். பாலை கொண்டு வந்த பின் அந்த பையன் தனது விரலை பாலில் ஊற்றி தேட ஆரம்பித்தான். மன்னன் ஆச்சரியமாகக் கேட்டார், நீ என்ன செய்கிறாய்? அந்த பையன் பதிலளித்தான், நான் பாலில் வெண்ணெய் இருக்கிறதா என்று தேடுகிறேன். மன்னன் சிரித்துக்கொண்டு கூறினார், இப்படி தேடினால் வெண்ணெய் கிடைக்காது. முதலில் பாலை தயிராக்க வேண்டும், பின்னர் அதை கிளவ வேண்டும். அதற்குப் பிறகே வெண்ணெய் கிடைக்கும். அந்த பையன் கூறினான், அருமை அரசே, அதுபோலத்தான் கடவுளும். அவரை உடனே காண முடியாது. ஆனால் அவர் எல்லா உயிரிலும் உறைந்துள்ளார். அவரை உணர தியானம் செய்ய வேண்டும், சீரான வாழ்வை நடத்த வேண்டும், உண்மையுடன் தேட வேண்டும். மன்னன் ரசித்து கேட்டார், அப்படியா? அடுத்த கேள்வி, கடவுள் எவ்வளவு தொலைவுக்கு காண முடியும்? அந்த பையன் ஒரு மெழுகுவர்த்தியை வரவழைத்து ஒளிக்கச் செய்தான். இந்த ஒளி எவ்வளவு தொலைவுக்குப் போகிறது என்றான். மன்னன் சொன்னான், அது எங்கும் பரவுகிறது. அந்த பையன் சொன்னான், அதுபோலத்தான் கடவுளின் பார்வையும். அவர் எங்கும் பரவியிருக்கிறார். எதுவும் அவரிடமிருந்து மறைவாக இல்லை. மன்னன் மிகவும் மகிழ்ந்தான். கடைசி கேள்வியைக் கேட்டான், கடவுள் என்ன செய்கிறார்? பையன் சிரித்துக்கொண்டே கேட்டான், இந்தக் கேள்வியை நீங்கள் ஒரு மன்னராகக் கேட்டீர்களா அல்லது ஒரு சிஷ்யராகக் கேட்டீர்களா?
மன்னன் நெகிழ்ந்து, ஒரு சிஷ்யராகக் கேட்டேன் என்றான். அந்த பையன் சிரித்துக் கூறினான், அது விசித்திரமாக இல்லைதான். ஒரு சிஷ்யன் அரியணையில் அமர்ந்திருக்கிறான். ஆனால் ஆசான் கீழே நின்றிருக்கிறார். மன்னன் உடனே எழுந்து பையனை அரியணையில் அமர வைத்தான். பையன் உட்கார்ந்து கூறினான், இதுதான் கடவுள் செய்வது. ஒரு வறியவனை ராஜாவாக்கலாம், ஒரு ராஜாவை வறியவனாக்கலாம். இப்பொழுது நான் சிங்காசனத்தில் இருக்கிறேன், நீங்கள் கீழே. மன்னன் அதிர்ந்து போய் அந்த இளம் மாணவனின் ஞானத்தை பாராட்டினார். கதை சொல்லும் நெறி என்ன என்றால், கடவுள் எல்லா உயிர்களிலும் இருக்கிறார், எங்கும் காண்கிறார், நமது செயல்களுக்கேற்ப பலன்களையும் அளிக்கிறார். பணக்காரரானாலும் பரிதாபகரானாலும் சக்தி வாய்ந்தவரானாலும் சாதாரணரானாலும் கடவுளின் பார்வையில் நாம் எல்லாம் சமம். இது போன்ற மற்றொரு கதையுடன் அடுத்த முறை உங்களைச் சந்திக்கிறேன்.
Subscribe to GiLi BiLi Kids Universe.